தார் வாங்கணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவு. ஒரு மாட்டை வச்சு ஒரு தார் ப்ளஸ் ஒரு லட்ச ரூபா ரொக்க பணம் பரிசாக வாங்கலாம். அதுவும் எதிர்பார்க்காம அந்த ஜல்லிக்கட்டு கொண்டு போய் அன்னைக்கு இந்த மாடு எதிர்பாராத விதமாக சிறந்த மாடாக தேர்வு செய்யப்பட்டு அதுக்கு இவ்வளோ பரிசு வாங்கிட்டு வருது அப்படிங்கிறது அஹ், அவங்க வாழ்நாளில் முக்கியமான ஒரு நிகழ்ச்சி, மறக்க முடியாத ஒரு வரலாற்று சம்பவம். இந்த பெருமைக்கு சொந்தக்காரரான புதுக்கோட்டை மாவட்டம் மங்கதேவம்பட்டி கணேசன் கருப்பி அவர்களோட கருடன் காளை, இந்த காளையோட வரலாறு தான் பார்க்க போகிறோம். இந்த மாட்டை வந்து மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி பக்கத்தில் ஒரு ஊர்லேருந்து கணேசன் கருப்பி அவங்களோட நண்பர் மூலியமாக மாட்டை எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்து ரெண்டு வருஷமாக வீட்டிலேயே வச்சு வளர்க்குறாங்க. இவங்க வந்து மாடு எடுத்தால் எடுத்த உடனே அவுத்துற மாட்டாங்க. மாடு வந்து ஒத்த கையில் கை பழக்கத்துக்கு ஓட்டி நடக்கிற அளவுக்கு பழக்கி அதுக்கப்புறம் தான் மாட்டை களத்தில் வைப்பாங்க. அந்த மாதிரி மாடை எடுத்துகிட்டு வந்து ரெண்டு வருஷம் கழித்து ஸ்டேடியம் ஜல்லிக்கட்டில் அவுக்குறாங்க. முந்தின நாள் நைட்டே கொண்டு போயிட்டு மாடை உள்ளே கட்டி போட்டு அடுத்த நாள் காலைல அந்த டோக்கன் வர்றப்ப மாடை அவுக்குறாங்க. மாடை அவுத்தா வெளில வந்து விளையாண்டு திரும்பி நின்று விளையாண்டுருச்சு. இவங்க எதிர்பார்க்கவே இல்லை, அடுத்த மாடை அவுக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த காளையை கடைசியில் சிறந்த காளையாக அறிவித்து அதுக்கு பத்தொம்பது லட்ச ரூபா மதிப்புள்ள தார் காரையும் ஒரு லட்ச ரூபா ரொக்க பரிசும் கொடுத்துருக்காங்க. அவுத்தது ஒரு களமாக இருந்தாலும் அந்த ஒரு களத்தில் தன்னோட பேரை உலகறிய செய்த ஒரு தரமான சிறப்பான காளை, தரமான சம்பவம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் இதே மாதிரி அவுக்கக்கூடிய அனைத்து காளைகளும் சிறப்பாக விளையாண்டு காளையோட உரிமையாளர்களான மங்கதேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பி அவர்களுக்கு சிறப்பான முறையில் பேர் எடுத்து கொடுக்க மனமார்ந்த வாழ்த்துக்கள்.